நேட்டோ கூட்டணியில் சேரும் நோக்கத்தை உக்ரைன் கைவிட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளமை சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ளது. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதிமொழியாக அவர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெர்லினில் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்றைய தினம் இதை தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கடந்த 2022ஆம் ஆண்டு உருவான ஐரோப்பாவின் மிகவும் கொடூரமான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகளில் சர்வதேச நாடுகள் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் மருமகன் ஜெராட் குஷ்னருடன் சந்திப்புகளை முன்னெடுப்பதற்காக ஜெர்மன் தலைநகருக்கு விமானத்தில் பயணித்த போது ஜெலன்ஸ்கி இந்த உறுதியை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. நேட்டோ விவகாரம் ரஷ்யாவின் போர் நோக்கங்களில் ஒன்றையும் பூர்த்தி செய்கிறது. இருப்பினும் உக்ரைன் இதுவரை ரஷ்யாவிற்கு தங்கள் பிரதேசத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என்பதில் உறுதியாகவே உள்ளது. ஜெலன்ஸ்கி மட்டுமின்றி மற்ற ஐரோப்பிய தலைவர்களும் பேச்சுவார்த்தைக்காக ஜெர்மனிக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை நேட்டோ உறுப்பினர் பதவிக்கு பதிலாக அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பிற நட்பு நாடுகளிடமிருந்து பாதுகாப்பு உத்தரவாதங்களை உக்ரைன் கோரியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலிய துப்பாக்கிச் சூட்டின் போது சாதுரியமாக செயற்பட்டவரை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாராட்டியுள்ளார். இதனிடையே இந்த தாக்குதல் குறித்து தனது கவலையையும் அவர் வெளியிட்டுள்ளார். சிட்னியின் பொண்டி கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களில் 10 வயது சிறுமி ஒருவரும் அடங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. சிட்னியின் பொண்டி கடற்கரையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை கண்டறிய நியூ சவுத் வேர்ல்ட் போலீசார் வெற்றி கண்டுள்ளனர். இதற்கமைய சம்பந்தப்பட்ட துப்பாக்கிதாரிகள் இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. அங்கு ஒரு துப்பாக்கிதாரி உயிரிழந்ததுடன் இவ்வாறு உயிரிழந்தவர் 50 வயதுடைய தந்தை எனவும் மகனான 24 வயதுடைய இளைஞர் தற்போது படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த துப்பாக்கிச்சூடு யூதர்களின் கொண்டாட்ட நிகழ்வொன்றின் மீதே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இச்சம்பவத்தில் 29க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாலஸ்தீன அரசுக்கு ஆஸ்திரேலியா அளிக்கும் ஆதரவு யூத எதிர்ப்புவாதத்தை தூண்டும் என ஆஸ்திரேலிய பிரதமரிடம் 4 மாதங்களுக்கு முன்பே எச்சரித்துள்ளதாக நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். நெதன்யாகு இந்த துப்பாக்கிச் சூட்டை கொடூரமான படுகொலை என குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் கொள்கைகள் யூத எதிர்ப்புவாதத்தை ஊக்குவிப்பதாகவும் தூண்டுவதாகவும் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாலஸ்தீன அரசுக்கான உங்கள் அழைப்பு தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல் உள்ளது என நெதன்யாகு ஆஸ்திரேலியாவை விமர்சித்துள்ளார். இது ஹமாஸ் அமைப்பிற்கு வெகுமதி அளிக்கிறது. இது ஆஸ்திரேலிய யூதர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பவர்களை தைரியப்படுத்துகிறது. மேலும் உங்கள் வீதிகளில் பின்தொடரும் யூத வெறுப்பை ஊக்குவிக்கிறது என்று நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் யூத எதிர்ப்புவாதம் பரவுவதை தடுக்க அல்பானிசின் அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்றும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார்.